சைவ சமயத்தவர்களால் நாயன்மார்கள் என்று அழைக்கப்படும் 63 திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்கவாசகர் ஆகியோர்களை நால்வர் என்று சைவ சமயத்தினர் அழைக்கின்றனர். திருஞான சம்பந்தர் சீர்காழியில் அந்தணர் மரபில் சிவபாத விருதையருக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். பார்வதி தேவியார் சிவபெருமானுடன் இவர் முன் காட்சி கொடுத்து ஞானப்பால் ஊட்டியதாக சொல்லப்படுகிறது. பார்வதி தேவியார் இவருக்கு சிவஞானம் கலந்த ஞானப்பால் ஊட்டியதால் 3 வயதிலேயே தோடுடைய செவியன் என்று இறைவனை போற்றி முதலாவது திருப்பதிகத்தை பாடி அருளினார். தன் சிறு வயதிலேயே தென்னாட்டிலுள்ள திருத்தலங்களை எல்லாம் தரிசித்து பதிகங்கள் பாடியும் அற்புதங்கள் பல செய்தும் அளவில்லாத பெருமை பெற்றார். அவருக்கு 16வது வயது நடக்கும்போது அவரை திருமணம் செய்து கொள்ளும்படி தந்தை கூறினார். முதலில் மறுத்த சம்பந்தர் பின் ஈசனின் விளையாட்டுதான் இது என்று கருதி சம்மதித்தார். சீர்காழியில் இருந்து வடகிழக்கே 8 மைல் தொலைவில் உள்ள திருநல்லூரில் வசித்த நம்பாண்டார் நம்பியின் பெண் ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையை மணம் முடிக்க ஏற்பாடு செய்தார். வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்று திருநல்லூர் பெருமணம் என்னும் ஆச்சாள்புரத்தில் உள்ள சிவாலயத்தில் வைத்து திருமணம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. திருமண நாளும் வந்தது. திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார் மற்றும் சம்பந்தரின் உறவினர்களும் அடியவர்களும் ஒருங்கே அந்த சிவாலயத்தில் திரண்டனர். அப்போது அன்னை உமையவள் சம்பந்தரின் திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும் அங்கு தோன்றி திருநீறு அளித்தாளாம். எனவேதான் இத்தல அம்பிகைக்கு திருவெண்ணீற்று உமையம்மை என்னும் திருநாமம் வந்தது. இன்னும் இத்தல அம்பிகை சன்னதியில் குங்குமத்திற்கு பதிலாக திருநீரே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஆச்சாள் என்னும் அம்பிகையே சுந்தரர் திருமணத்திற்கு வந்து அனைவருக்கும் திருநீறு வழங்கியதால் இத்தலம் அது முதல் ஆச்சாள்புரம் என்று வழங்கலாயிற்று. மணமேடையில் சம்பந்தரின் அருகில் மணமகளை அமர வைத்தனர். சம்பந்தரின் திருமண கோலத்தைக் கண்டு அவையோர் மகிழ்ந்தனர். திருநீலநக்க நாயனார் மணவிழா சடங்குகளை செய்தார். சம்பந்தர் அக்னியை வலம் வரும்போது இருவினைக்கு வித்தாகிய இல்வாழ்க்கை நம்மை சூழ்ந்ததே, இனி இவளோடும் அந்தமில் சிவன்தாள் சேர்வேன் என்று கூறி கல்லூர பெருமணம் என தொடங்கும் பதிகம் பாடி சிவனின் திருவடியில் சேரும் நினைவோடு ஈசனை வழிபட்டார். அப்போது அங்கு அசரீரி யாவருக்கும் கேட்கும் வண்ணம் ஒலித்தது. சம்பந்தா, இப்போது கருவறையில் எமது லிங்கம் பிளந்து பெருஞ்சோதி தோன்றும்.
அந்த ஜோதியில் யாம் ஒரு திருவாயிலையும் அமைத்திருப்போம். அந்த வாயிலின் வழியே நீயும் உம் திருமணம் காண வந்த அனைவரும் மற்றும் அடியார்களும் சிவஜோதியில் கலந்து எம்முடன் கலந்திடுக என்றது. மறுவினாடி கருவறை லிங்கம் பிளந்து அதில் இருந்து தோன்றிய சிவஜோதியைக் கண்டு சிலர் தயக்கமும் அச்சமும் கொள்ள, சம்பந்தர் அவர்களுக்கு நமச்சிவாய மந்திரத்தின் மேன்மையை கூறி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்ற நமச்சிவாய திருப்பதிகம் பாடி தம்முடன் வந்தோரையெல்லாம் கருவறையில் தோன்றிய சிவலிங்க ஜோதியில் புகுமாறு கூறினார். பின்னர் தாமும் தம் மனைவியுடன் அந்த ஜோதியில் புகுந்தார். உடனே கருவறையில் அந்த ஜோதி மறைந்து பிளந்திருந்த சிவலிங்கம் முன்பு போல மீண்டும் ஒன்றாகிறது. சம்பந்தர் மற்றும் அவரது திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும் இத்தல ஈசன் சிவலோகம் என்னும் முக்தி தந்து அருளியதால் இத்தல ஈசனுக்கு சிவலோக தியாகேசர் என்னும் திருநாமம் வந்தது. இன்னும் கருவறையில் சிவலோக தியாகேசர் நமக்கு நல்லருள் நல்வாழ்வு தந்து காத்தருள்கின்றார். இப்படியாக சம்பந்தர் தம் கல்யாணத்திற்கு வந்த அனைவருக்கும் சிவலோக கைலாசம் கிடைக்கச் செய்தார். இதனால் கூண்டோடு கைலாசம் என்ற வார்த்தையும் தோன்றியது. ஒருமுறை சிவபெருமானிடம் முருகப்பெருமான், தந்தையே, பூலோகத்தில் உங்களுக்கு மிகவும் விருப்பமான தலம் எது என்று வினவினார். அப்பொழுது காவிரிக்கரையில் சீர்காழிக்கு வடக்கில் உள்ள ஆச்சாள்புரம் என்று பதிலுரைத்தார் சிவபெருமான். எனவே இத்தலத்தை திங்கட்கிழமை, பிரதோஷ நாட்கள், சிவராத்திரி, பௌர்ணமி நாட்களில் வலம் வந்து முறைப்படி வழிபட்டால் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் நற்பதம் கிட்டும் என்கிறார்கள்.